அன்பான மக்களே, நாம் இப்போது சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன் யூதேய நாட்டில் நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வை மனதிற்கு கொண்டு வருவோம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு அடக்கம் செய்யப்பட்ட பிறகு அவருடைய சீடர்கள் மிகுந்த துக்கத்தில் ஆழ்ந்திருந்தார்கள். அவர்கள் நம்பிக்கை இழந்து எதிர்காலத்தை பற்றிய பயத்தில் தவித்தார்கள். அன்று இயேசுவின் சீடர்களில் இருவர், கிளையோப்பாவும் அவருடைய நண்பரும், எருசலேமிலிருந்து எம்மாவுஸ் என்ற கிராமத்திற்கு நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் மனதில் இயேசுவின் மரணம், அவர் கூறிய தீர்க்க தரிசனங்கள் மற்றும் அவர் உயிர்த்தெழுவார் என்ற நம்பிக்கையின் குழப்பம் நிறைந்திருந்தது. அவர்கள் ஒருவரோடு ஒருவர் உரையாடி கொண்டிருந்தார்கள். இயேசுவின் மரணத்தை பற்றியும் பெண்கள் காலையில் கல்லறையில் இயேசுவை காணவில்லை என்று கூறியதையும் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு மனிதர் அவர்களுடன் சேர்ந்து நடக்க ஆரம்பித்தார். அவர் யார் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அவர் அவர்களிடம், நீங்கள் ஏன் இப்படி வருத்தமாக இருக்கிறீர்கள்? எதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் ஆச்சரியத்துடன், எருசலேமில் நடந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியாதா? இயேசு என்ற தீர்க்கதரிசியை நம் தலைவர்கள் சிலுவையில் அறைந்தார்கள். இவர் நம்மை மீட்க வருவார் என்று நம்பினோம். ஆனால் இவர் இறந்து விட்டார். எங்கள் பெண்களில் சிலர் கல்லறையில் அவரை காணவில்லை என்று சொன்னார்கள். ஒருவேளை அவர் உயிர்த்தெழுந்திருக்கலாம் என்று குழப்பமாக பேசுகிறார்கள் என்றார்கள். அந்த மனிதர், மோசேயும் மற்ற தீர்க்க தரிசிகளும் கிறிஸ்து துன்பப்பட வேண்டும் என்றும் பின்னர் மகிமை அடைய வேண்டும் என்றும் சொன்னார்கள் அல்லவா என்று கேட்டார். பிறகு மோசேயின் சட்டங்கள் மற்றும் தீர்க்கதரிசிகளின் புத்தகங்கள் அனைத்தையும் விளக்கி இயேசுவை பற்றிய வேத வாக்கியங்களை அவர்களுக்கு விளக்கினார். அவர்கள் மனதில் ஒரு புதிய ஒளி பிறந்தது. அவர்கள் எம்மாவுஸ் கிராமத்தை அடைந்தபோது அந்த மனிதர் மேலும் போகப் போவதாக காட்டினார். ஆனால் அவர்கள் அவரை, இரவு ஆகிவிட்டது, எங்களுடன் தங்கி செல்லுங்கள் என்று வற்புறுத்தினார்கள். அவர்கள் அந்த மனிதரின் வார்த்தைகளில் ஒரு விசேஷமான அமைதியையும் ஞானத்தையும் உணர்ந்தார்கள். அவர் அவர்களுடன் வீட்டிற்குள் சென்று உணவருந்த அமர்ந்தார். அவர் அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து பிட்டு அவர்களுக்கு கொடுத்தார். அந்த தருணத்தில் அவர்கள் கண்களில் இருந்த திரை விலகியது. அவர்கள் அவரை அடையாளம் கண்டார்கள். அவர் இயேசு கிறிஸ்து.
அவர்கள் அவரை அடையாளம் கண்டவுடன் அவர் அவர்கள் கண்களுக்கு மறைந்து விட்டார். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து, அவர் வழியில் பேசிக் கொண்டிருந்த போது நம் உள்ளம் பற்றி எரிந்ததல்லவா? அவர் வேத வாக்கியங்களை விளக்கிய போது நம் மனம் எவ்வளவு அமைதி அடைந்தது என்றார்கள். உடனே அவர்கள் எருசலேமுக்கு திரும்பிச் சென்று மற்ற சீடர்களுக்கு இந்த விஷயத்தை அறிவித்தார்கள். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து விட்டார் என்பதை அவர்கள் அனைவருக்கும் சொன்னார்கள். இந்த செய்தி அவர்கள் இருவருக்கு மட்டுமல்ல, அனைத்து சீடர்களுக்கும் நம்பிக்கையை அளித்தது. இந்த நிகழ்வு இயேசுவின் உயிர்த்தெழுதல் ஒரு வரலாற்று உண்மை என்பதை நமக்கு உறுதிப்படுத்துகிறது. அவர் மரணத்தை வென்று உயிர்த்தெழுந்தார். இது நமக்கு நம்பிக்கை அளிக்கிறது. அவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து நித்திய ஜீவனை தருகிறார். எனவே நம்பிக்கையுடன் இருங்கள். இயேசு உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா.